ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாளாகவே சரியான மழைங்க யூஏயில். யூஏஇ மட்டும் இல்லை, மிடில் ஈஸ்டில் சில நாடுகளில், அதாவது குவைத்து, கத்தார் இந்த மாதிரி சவுதியில் கூட பரவலாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுலேயும் இன்றைக்கி யூஏயில் பார்த்தீங்கன்னா செம்ம வாங்கு வாங்கிருச்சு. மழைனாலாம் செம்ம மழைங்க. ஃபுல்லாக எல்லா ஏரியாவும் அப்படியே நிரம்பி வழியுது தண்ணி தான். அப்படியே நம்ம சென்னையில் வெள்ளப்பெருக்கு வந்த மாதிரியே வந்துடுச்சு இங்கேயும். ஸோ அதனாலே வந்து நிறைய ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து லீவ் கொடுத்துட்டாங்க. ஷார்ஜாவெலாம் ஃபுல்லாக வந்து லீவு தான் கொடுத்துட்டாங்க. துபாய்லேயும் வந்து மோஸ்ட்லி எல்லா ஆஃபீஸர்ஸும் லீவு தான். அதுலேயும் சில ஹில் ஸ்டேஷன்லாம் அந்த மாதிரி ஏரியாவில் வந்துட்டு நிறையா வண்டிங்கள்லாம் போய் தண்ணியில் அடிச்சிட்டு போய் ரொம்பவே பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி கடைங்களுக்குள்ளேயும் வந்து நிறையவே தண்ணியெலாம் பூந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு செம மழை. இங்கே நாங்கள் இருக்கிற டெசர்ட் ஏரியாவிலேயே வந்து எங்களால் அந்த மழையை பொறுத்துக்க முடியல. ஸோ சிட்டி சைடில் இருக்கிறவங்களாம் வந்து ரொம்பவே பாவம்னு தான் சொல்லணும். அதில் வந்து ரொம்ப அலர்ட் கொடுத்துருக்குறாங்க, வெளியில் யாரும் போகாதீங்க, வண்டியில் வண்டி எடுத்துகிட்டு எங்கேயும் போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்தளவுக்கு பயங்கரமான மழை. அதுலேயும் இடி மின்னல் வேறு பயங்கரமாக இருக்குது. ஸோ கைஸ், நீங்கள் வந்து துபாயில் துபாயிலையோ இல்லை கல்ஃபில் எங்கேயும் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி அதிகமாக மழை பெய்கிற சமயத்தில் வந்து வண்டிலாம் எடுத்துகிட்டு வெளியில் போகாதீங்க. ஏன்னா ரொம்பவே ஆபத்தான சூழ்நிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப சேஃபாக இருங்க. இந்த மழையிலையும் வந்துட்டு சில பேர் வந்துட்டு ரொம்பவே குஜாலாக தான் இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து நீங்கள் பாருங்கள் எப்படி போகுது பக்கிங்க. தெர்மோகோல்லே வந்துட்டு எல்லாம் travel பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு வந்துட்டு நிறையா ஃபன்னி மூமெண்ட்ஸும் வந்து போட்டிருக்கிறாங்க டிக்டாக்லாம். அந்த மாதிரி சில கிளிப்ஸு இதை கூட ஆட் பண்ணியிருக்கிறேன், அதையும் பாருங்கள். இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மழை பெய்யுன்னு தெரியல. கண்டினியூ ஆகுமா இல்லை இதோட மழை விட்டுருமா அப்படின்ட்டு டவுட்டாக தான் இருக்குது. கவர்மெண்ட் சைடில் வந்துட்டு இன்னும் எதுவும் அலர்ட் எதுவும் வரல. மழை பெய்யும், மூணு நாளைக்கு மழை பெய்யும் அப்படிங்கிற மாதிரி தான் தகவல் வந்திருக்கு. என்னன்னு தெரியல, பார்க்கலாம். ஸோ சேஃபாக இருங்க கைஸ். அப்புறம் டியூட்டிக்கு போகிறவங்களாம் பார்த்து போங்க. ஏன்னா அங்கங்கே வண்டிலாம் அங்கே பாருங்கள், ரொம்பவே மோசமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ரோடெல்லாம் ரோடு எங்கே இருக்குது, ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்குது, ஏரி மாதிரி தான் இருக்குது ஃபுல்லாகவே. இங்கே dubai மட்டும் இல்லை, ஷார்ஜா, ஃபுஜைரா, அலைனு, அபுதாபி எல்லா இடமும் ஃபுல்லாக டோட்டல் யூஏஇயே வந்துட்டு தண்ணியில் தான் மூழ்கி இருக்குது. ஸோ நல்லா தான் பாதுகாக்கணும். ஸோ நீங்களும் துவா செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாம் சேஃபாக இருங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. அப்படியே லைக்கு, ஷேரு, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, தென் பை பாய்.